ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரங்க குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு அந்த கலையை வழங்கிய எனது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ALP ஜோதிட ஆசிரியர்களுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். இந்த பதிவில் நம்ம எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு குடும்பத்தில் தாய் அப்படிங்கிறவங்க அந்த குடும்பத்தை பேணி பாதுகாத்து, தாய் வந்து அன்பையும் பாசத்தையும் காமிச்சு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் தந்தை அப்படிங்கிறவங்க பொருளாதாரத்தை தேடி அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு முக்கிய பங்கு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் தந்தைக்கு இருக்கிறது. அந்த தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ தந்தை அப்படிங்கிறவங்க அந்த குழந்தைகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுத்து எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது தந்தையினுடைய வழிகாட்டுதல் தான் இருக்குது. நம்மகிட்ட வந்த ஒரு ஜாதகனுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க தாயார் அந்த ஜாதகத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த பையனுக்கு வயது வந்து 23 வயது நிறைவடைந்து 24 நடந்துட்டு இருக்கு. ஜாதகருக்கும் அவருடைய தந்தைக்குமான உறவுங்கிறது கடந்த 4 வருட காலமாகவே சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்போதுமே தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்குது, எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை மகன் உறவுக்குள்ள சுமூகம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது எப்போ ஏன் சரியாகும், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம முன்னாடி வச்சாங்க. நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த பையனுடைய ஜென்ம லக்னம் துலாம் லக்னம். இன்னைக்கு 23 வயது கடந்து அட்சய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுர் லக்னம், பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயின்றது. ஜூன் 2016 இந்த லக்னம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இவங்களுக்கு 9 வருடங்களாக நிறைவடையக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் மார்ச் 2024 ஆரம்பிச்சிருக்குது. ஏப்ரல் 2025 அந்த பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் முடிவடைகிறது. லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகரே என்ன பண்ணுவார்னா சுகத்தின் மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிடுவார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அம்மாவின் மூலமாக கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத காமிக்குது. ஜாதகரே போய் பிரச்சனைகளை தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஜாதகரே வம்பு வழக்கு பிரச்சனைகளை தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் தன்னுடைய சுகத்தால் அப்படிங்கிறது இருக்கு. இன்று இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னா 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ 6-11க்குரிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சுகத்துக்காக இவர் என்ன பண்ணுவாருன்னா பிரச்சனையை தேடிக்கொள்வார். தன்னுடைய லாபத்திற்காக, அதிகமான மகிழ்ச்சிக்காக, வண்டி வாகனத்திற்காக என்ன பண்ணுவார்னா, கடன் பட்டாட்டு வண்டி வாகனம் வாங்கி சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், தன்னுடைய சுகத்திற்காகன்ற அமைப்புங்கிறத காமிக்கிறது. பொதுவாக 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது தந்தைக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னா சாதகம் இருக்காது. அப்போ என்ன நடக்குது இந்த ஜாதகத்துலன்னா, ஜாதகருடைய சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தந்தைக்கு தீராத பிரச்சனை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத காமிக்கிறது. ஏன் அப்படின்னா 9க்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஜாதகருடைய சுகம் தந்தைக்கு தீராத பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறது. பையன் வண்டியை வச்சு சுத்திட்டு இருந்தாருன்னா அப்பாவுக்கு எப்படி இருக்கும், அது ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறது. 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் 10ஆம் அதிபதியும் கூட. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த புதனும் ராகுவும் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் செவ்வாயும் கேதுவும் லக்னத்தில் அமர்ந்திருப்பது, இந்த பையன் முழுக்க முழுக்க நண்பர்களோட எதிர்பாலினத்தோட தான் விரயங்கள் பண்ணிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். அவங்களோட அலையிறது சுத்துறது தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். 10ஆம் அதிபதி புதனாய் போய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அழுத்தத்திற்காகவே நண்பர்கள் இருக்கிறாங்க. 7க்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் லக்னாதிபதியும் கூட அவர். இன்னைக்கு கோச்சாரத்திலே குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இவருக்கான நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம் இல்லாத நிலையை காமிக்கிறது. நட்பால் தேவையில்லாத பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுறோம். அதே மாதிரி தான் சார் இருக்கிறேன், இவன் ஃப்ரெண்டோட சேர்ந்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறான். அதனாலதான் தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குதுன்றதை காமிக்கிறது. அப்போ இவருக்கு எப்போ சார் சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் முடிந்த உடனே உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஏப்ரல் 2025க்கு பிறகு சூரியன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது முன்பு இருந்ததை விட இப்போ ஒரு அழுத்தமான சூழ்நிலை மட்டும்தான் அப்பாவுக்கு இருக்குது. இருந்தாலும் கூட ஜாதகருக்கு பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த பையனை வந்து ஒன்று பிரச்சனைக்குரிய ஒரு வேலையில போக சொல்றது நல்லதுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த பையனே கெடுத்துக்கிட்டு தான் இருப்பான். ஏன் அப்படின்னா 5 மற்றும் 12க்குரிய செவ்வாய் பகவான் லக்னத்தில் அமர்ந்திருப்பது இந்த பையனே விரயம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அதனால இந்த பையன் பிரச்சனைக்குரிய ஒரு வேலைக்கு போனான் அப்படின்னு சொன்னா ஓரளவு சமாளிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். 2026 ஜூன் மாதம் இந்த லக்னம் முடிய தட்டியுமே இந்த பையனுக்கு வந்து இவனுடைய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்கள் சாதகம் இல்லாத சூழ்நிலையை தான் காமிக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். 2026 ஜூன் மாதத்துக்கு பிறகு மகர லக்னம் செல்லும் போது இதே உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் செல்லும் போது இவனுக்கு வந்து நல்ல அமைப்புகளை, தந்தை மகனுக்குமான உறவுகள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்கிறோம். இந்த பையனுக்கு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து ஒரு மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை அப்படிங்கிற இருக்கிறதுனாலையும் காதல் வயப்பட்டனா அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மன விரும்பிய திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பகவான் 5ஆம் இடத்தில், 7ஆம் அதிபதி சந்திர பகவான் 5ஆம் இடத்தில், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்திலையும் சந்திர பகவான் 5ஆம் இடத்தில். அப்போ இந்த பையனுக்கு 100% என்ன காமிக்குதுன்னா, மனம் விரும்பிய காதல் திருமணம், சொந்தத்தில் திருமண அமைப்புகளை தான் ஏற்படுத்துறதுனால இந்த பையன் இந்த காலகட்டத்தில் காதல் வயப்பட்டிருந்தான் அப்படின்னு சொன்னால் இவனுடைய லக்னம் மாறின உடனே இந்த பையனுக்கு மகர லக்னம் செல்லும்போது காதல் திருமணம், மனவிரும்பிய திருமண வாழ்க்கைங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் பண்ணி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதிரி அட்சலக்ன பத்தி ஜோதிடத்தின் மூலமாக எளிமையாக ஒரு ஜாதகத்தில் இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் வரும், எதன் மூலமாக வரும், இதற்கு யார் காரணமாக இருப்பாங்க, எந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைக்கான முடிவு தீர்வுங்கிறது இருக்கும், இந்த பிரச்சனைகளுக்கு சரி செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன, பரிகாரங்கள் செய்யணுமா வேண்டாமா, இதற்கு என்ன வழிமுறை, இது விதி பயனா ஏற்படுகிறதா இல்லை நானே ஜாதகரை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதா அப்படிங்கிறத நான் தெளிவாக அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பயணப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம், ஒரு யோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத அட்சயகல்ப ஜோதிட முறை உங்களுக்கு வழிகாட்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அட்சயகல்ப பத்ததி ஜோதிட முறையை நீங்கள் படிக்க விருப்பப்பட்டால் வருகிற மே மாதம் 10ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. அதிலும் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை நீங்களே அறிந்து கொள்ளலாம். இன்னும் இனியதொரு சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் உதவியாசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.